சரி, அது கேட்டாங்க, சரி, அதே கொடுத்துருங்க.
எல்லாமே.
அக்கௌண்ட்ல அனுப்பிடுங்க.
ஆ, ஃபோன் பேட்டை கொடுமா.
சட்னி நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க, அதனால தான் திரும்பி வாங்கிட்டு வான்னாங்க.
ஆ, சரிப்பா. அந்த சட்னி ஆயிடுச்சு. இந்த சட்னி தான் இருக்குது, கடல சட்னி தான் இருக்குது.
இருக்கோ, நல்லா இருந்துச்சுன்னாங்க.
ஆ, சரிப்பா, சரிப்பா. ஆ, ஆ. ஐயோ, நேற்று 10, 10:30 வரைக்கும் இருந்துச்சு மாவு. நேற்று மீந்துக்குச்சு. தோசை ஊற்றி சாப்பிட்டோம். இன்னைக்கு 7 மணிக்கெல்லாம் ஆகிப்போச்சு. ஆ. வீடு படுக்க சில்லையே வரல. அப்படியே அவருக்கு அஞ்சு பணியாரம் வச்சு சட்னி, கெட்டி சட்னி அதில் கொஞ்சம் வச்சு கொடுத்துருவாங்க. அஞ்சு வை, காசு வாங்கிக்கோங்க. இல்லை, இல்லை, அப்படியே பேப்பரில் இலை வச்சு கெட்டி சட்னி, கெட்டி சட்னி வச்சு கொடுத்துரு. போதுமா?
தக்காளி சட்னி இருக்கும்.